இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பார்ட் 2ன்னு எடுப்பாங்க. பார்ட் 2ன்னு எடுக்கிற எந்த படமும் ஓடாது. நீங்கள் வேணால் பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒரு சக்சஸ் ஒன்று ஆண்டவன் கொடுத்த பிறகு அதை வச்சே இன்னொரு சக்சஸை ஏற்படுத்திடலாம்னு நினைச்சு நட்டமடைந்தவர்கள் தான் உலகத்தில் அதிகம். கொஞ்சம் யோசிங்க. கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, எல்லாத்தையும் அம்பாள் கொடுப்பாங்க. அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. நான் ரெண்டு இடத்துல அழுத்தி சொன்னேன். எந்த இடத்துல சொன்னேன்? அன்பு அகலாத மனைவின்னு, தொலையாத நிதியம்னு. இந்த ரெண்டுமே நமக்கு ரொம்ப தேவை வாழ்க்கையில். இது ரெண்டும் ஒரு வீட்டில் இருந்ததுன்னா, வீடுனா இது இருக்கணும். இது இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். இதை யார் கொடுப்பா? சுக்கிரன் தான் கொடுப்பார். இந்த சுக்கிரன் இப்போ தனுசு ராசிக்கு ஒரு புது ஸ்கெட்ச் போடக்கூடிய டைம். நான் முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னேன், கடந்த காலத்தில் நடந்த வெற்றியை தொடர்ந்து இன்னொரு வெற்றியை பெறணும்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி ஒரு பிளான் இருந்தால் தனுசு ராசிக்காரர்கள் மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காரர்களும் அந்த பிளானை கிழிச்சு போட்டுருங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் வேணா பாருங்க, எந்த படம் வேணாலும் எடுங்க, பார்ட் 2 எந்த படம் ஓடி இருக்குன்னு சொல்லுங்க. பார்ட் 2 எடுத்து எந்த படம் ஓடி இருக்கு? ஒரு டைரக்டருங்க படம் எடுக்கிறாருங்க. நம்ம ஏன் படத்தை எடுத்துக்கிறோம் இப்போ தெரியுதா? இப்போ நான் சொல்றது, இந்த படம்ங்கிறது என்னன்னா வெற்றியிலிருந்து ஒரு வெற்றியை எதிர்பார்க்குறாங்க, அது கிடையாது. அதே ஒரு ஆத்தர் எழுதுறார், எழுத்தர், அவர் ஒரு போயட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு நாவல் ஆசிரியராக இருக்கலாம். அவங்க ஒருத்தவங்க எழுதுவாங்க. அந்த கதை அந்த படித்த பிறகு ஒரு 300 பக்கம் இருக்கும், அதை படிச்சிருவோம். அவங்களுடைய அதே அந்த ஆத்தருடைய இன்னொரு புத்தகம் எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு வெயிட் பண்ணுவோம். அந்த புத்தகத்தை வந்து படித்தா அதை விட இதில் பெஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் இது பார்ட் 2 இருக்காது. புரியுதுங்களா? அந்த பேர்லேயே இருக்கும், ஆனால் உள்ள வேற விஷயங்களை அதை விட இன்னும் அற்புதமாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் திரையில் அதை கொடுக்க முடியாது. இப்போ வாழ்க்கை என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய, ஏன்னா இந்த ஒரு ஆத்தர் வந்து எழுதுறதுக்கு அவ்வளோ டைம் எடுத்திருப்பார். இந்த பார்ட் 2 எடுக்கிறதுக்கு அவ்வளோ டைம் எடுத்திருப்பார் ஒரு கதை எழுத்தாளர். கதை எழுதுவதற்கு நீங்கள் ஒரு ஒன்றோ நீங்கள் எத்தனை வேணாலும் பார்க்கலாம். ஆனால் படமாக வாழ்க்கைக்கு வரும்போது அது நல்லா இருக்காது.
இப்போ புரியுதா? இப்போ தனுசு ராசிக்காரர்கள் உங்கள் கடந்த காலத்தில் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு குருட்டாம்போக்கில் ஒரு லக்கு கிடச்சிருச்சுன்னா அதையே பேஸ் பண்ணி போகலான்னு நினைக்காதீங்க. அது நமக்கு வேணும். அதை விட இன்னொன்று ஏதோ ஒன்று நமக்கு நல்லது இருக்குது, அதையும் நாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட ஆரம்பிங்க. ஸோ உங்கள் லைஃப் அப்போ தான் சூப்பராக இருக்கும். அப்படிப்பட்ட நேரம் தான் இந்த நேரம். இந்த நேரம் என்னன்னா, ஏதோ ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம், நம்மளை இன்னும் வளர்த்திக்க போகிறோம். நம்ம கடந்த வெற்றியை வச்சுக்கிட்டே இருக்க போகிறதில்ல. இதை முதல்ல எடுத்துருங்க. இப்போ என்ன பண்ணுவார் இந்த சுக்கிர பகவான்? நிறைய புகழை கொடுக்க போகிறார். உங்களுக்கு நிறைய கீர்த்தி, நீங்கள் நினைக்கிற விஷயம்லாம் சக்சஸ் ஆக போகுது. உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்க போகுது, பதவிகள் கிடைக்க போகுது, குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. குடும்பத்தில் இருக்கிற உறவுகள் பார்த்தீங்கன்னா வெறுத்த உறவுகள் கூட உங்களை வந்து இப்போ என்ன பண்ணுவாங்க, தனுசு ராசிக்காரவங்களை சந்தோஷமாக அரவணைச்சிப்பாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா, சரி இப்படியே ஓட்டிடலாம், இல்லை அவங்க இன்னும் ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாங்க, அதை நாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் மனசில் அப்படியே ஒரு ரீடிங்கில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா என் பிள்ளைகளா நிச்சயமாக நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. இதை தான் சுக்கிரன் எதிர்பார்க்கிறார். 10/10/2025 முதல் 27/11/2025 வரை இந்த தனுசு ராசிக்கு ஒரு அருமையான நேரம். சுக்கிர பகவான் 10வது வீடு 11வது வீட்டில் நடந்து வரார், வாக்கிங்கில் வரார். இந்த 10ல் சுக்கிர பகவான் உள்ள என்ட்ரி ஆகும்போது 10/10/2025 முதல் 3/11/2025 வரை ஃபஸ்ட்டு உங்கள் வாய்க்கு ஒரு ஜிப்பை போட்டுருங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், நீங்கள் முதலாளியாக இருக்கட்டும், நீங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், படிக்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும், வேலை தேடுற பிள்ளைகளாக இருக்கட்டும், பெரிய அதிகாரிகளாக இருக்கட்டும், அரசாங்கத்தில் முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், கலைத்துறையில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, உங்கள் உறவுகள் இடத்துல நீங்கள் பேசும்போது, உங்கள் பக்கத்தில் இருக்கிற இன்னொரு உள்ளங்கள் இடத்துல நீங்கள் பேசும்பொழுது ஜிப்பு போட்டுருங்க. ஏன்னா சுக்கிரன் என்ன பண்ணுவாருன்னா, உங்களை மீறி ஏதாவது வார்த்தையை விட வச்சு அதுக்கு நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி ஆக்கிடுவார். நீங்கள் சும்மா இல்லாமல் நான் பண்ணி தந்துடுறேன், நான் செஞ்சிடுறேன், இந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன், வாக்குறுதியை கொடுத்து வகையாக மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ தனுசு ராசிக்காரவங்க அது வேண்டாம். நான் ஏற்கனவே ஒருத்தவங்க உங்களுக்கு நல்லது பண்ணியிருப்பாங்க, அந்த நல்லது பண்ணாரங்க அதனால் நான் திருப்பி பண்ணுங்க அப்படின்னு வாக்குறுதியை கொடுத்துடாதீங்க. நல்லது பண்ணவருக்கு அப்போ என்ன பண்ணலாம், உங்களால் முடிஞ்சதை செஞ்சிருங்க, வாக்குறுதி கொடுக்காம. அண்ணா 13ஆம் தேதி நான் உங்களுக்கு 5 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு ஒருத்தர்கிட்ட சொல்லிடுறோம். ஏற்கனவே அவர் நமக்கு ஒரு 10 லட்சம் கொடுத்து பெரிய அளவில் உதவி பண்ணவர் தான். ஆனால் என்னைக்கு நீங்கள் இந்த வார்த்தையை இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்களோ, இந்த 13ஆம் தேதிக்குள்ளே அந்த 10 லட்சத்தில் 5 லட்சத்தை பெரட்டுறது உங்களால் முடியாது.
இப்போ என்ன ஆகிடும்னா, அவர் உங்களை நம்பி இருந்து அதனால் அவருக்கும் உங்களுக்கும் தகராறு ஏற்பட்டு அதனால உங்கள் உறவுகள் கூட பிரச்சனைக்கு உருவாகும். அப்போ நான் என்ன சொல்கிறேன், மனசில் கூட நினச்சிக்கிட்டீங்களா சொல்லாதீங்க. 13ஆம் தேதிக்குள்ளே அந்த பணத்தை ரெடி பண்ணி 2 லட்சமாவது கொடுங்க, அவ்வளோதான் உங்களால் முடியும். நான் சொன்ன உதாரணத்தை தான் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த நேரத்தில் வார்த்தைக்கு ஜிப்பு போட்டுருங்க, வேண்டாம், செயலில் காட்டுங்க. ஏன்னா வார்த்தைக்கு ஜிப்பு போடலைன்னா பந்துக்கள் விரோதமாவார்கள். நல்ல உறவுகளை நாம் இழக்க வேண்டியதாக இருக்கும். இந்த உறவுகளை இழக்கிறதுல பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நாம் நினைப்போம் இன்னைக்கு உறவை இழக்கிறோம், இதில் என்னங்க நட்டம் ஆக போகுதுன்னு. அவன் நாளைக்கு கடைசி வரைக்கும் குழி பறிச்சுக்கிட்டே இருப்பான். நமக்கு நல்லது செய்யவே விட மாட்டான். நல்லது வந்தாலும் வரலாறு விட மாட்டான். யாரோ ஒருத்தன் வழிப்போக்கன். அந்த வழிப்போக்கன் பார்த்தீங்கன்னா அவன் ஏதோ ஒன்று பேசின்னு போவான். பேசும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அதை உன்னிப்பாக கவனிச்சுட்டு அதுக்குள்ளேயே போயிடுவோம். வேண்டாம், அவன் ஏதோ பேசிட்டு போகிறான், அதுக்கு நம்ம பதில் இப்போ தர வேண்டாம், ரிப்ளை தர வேண்டாம். இந்த காலகட்டத்தை ரொம்ப அழகாக புரிந்து கொள்ளுங்கள். அதான் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம். அதான் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம். இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு விரோதத்தை ஏற்படுத்திக்காதீங்க. உறவுக்காரவங்கள்ட்ட ரொம்ப கவனமாக இருங்க, அதனால செலவு உருவாகும். அடுத்தது, இந்த நடந்ததுன்னா கீர்த்தி நிறைய கிடைக்கும், காரியங்களில் வெற்றி கிடைக்கும், சகல காரியமும் வெற்றி அடையும். எல்லா காரியமும், எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம், எல்லா காரியத்திலையும் வெற்றி கிடைக்கும். அப்போ அந்த வெற்றிகள் உங்களுக்கு இன்னும் அதிகமாக முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு குஷியாக்கும். இதுக்கு எப்போ எதனால? முன்னாடி நம்ம வார்த்தையை விடாததுனால, முன்னாடி ஒருத்தவங்களை வந்து ரொம்ப நம்பாததுனால, முன்னாடி வந்து நம்ம செலவு பண்ணாததுனால. ஏன்னா ஒரு செலவை பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், கஷ்டப்படுவோம். சரி என்னப்பா அது, நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்த செலவு பண்ணிட்டேனே, தேவையே இல்லாமல் அவனுக்கு போய் இந்த செலவு நான் பண்ணியிருக்கவே கூடாது அப்படிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். தேவையே இல்லைப்பா, நான் அந்த இடத்துல போய் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். அந்த செலவெல்லாம் நம்ம யோசிக்கவே வேண்டாம், அதை ஃபீலும் பின்னாடி பண்ண வேண்டாம். இதை மட்டும் தனுசு ராசிக்காரவங்க எடுத்துக்குங்க. அடுத்தது சுக்கிரனை வழிபாடு பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல நேரம், நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க போதும். சுக்கிரனை வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு வாய்ப்பு கிடைச்ச உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி சகஸ்ரநாம அர்ச்சனை, ஒரு 1008 மந்திரங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணுங்க. இல்லை அஷ்டோத்திரமாவது அர்ச்சனை பண்ணுங்க. அஷ்டோத்திரம் அர்ச்சனை ஒரு 108வது மந்திரங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ண வேண்டிய இந்த காலகட்டத்தில் பண்ணுறதுனால பண விரயம் குறையும், பந்துக்களுடைய சிநேகிதம் அதிகமாகும், செலவு குறையும், நல்ல திட்டங்கள் ஏற்படுத்தப்படும். அதுமாதிரி கீர்த்தின்னு சொன்னீங்களா, நீங்கள் நினைச்சது நடக்கும், காரியத்தில் அனுகூலமாகும், போட்ட திட்டங்கள் வெற்றி அடையும்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அது சுக்கிர ஹோரையில் செய்யுங்க. காலையில் 6 to 7 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, இரவு 8 to 9 செஞ்சு பாருங்கள், இன்னும் சிறப்பு. ஆனால் அவசியம் வார்த்தைகளை விட்டு விரோதத்தை ஏற்படுத்திக்காதீங்க. அதுமாரி ஒரு விஷயம் நடந்ததையே இன்னொரு விஷயம் நடக்கும்னு நம்பி அதுலேருந்து ஃபாலோ பண்ணாதீங்க. அது அப்படியே இருக்கட்டும், இன்னொரு விஷயத்தை கற்றுக்குங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ லேர்ன் பண்ணுறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ தெரிஞ்சுக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அறிஞ்சிக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ புரிஞ்சுக்கிறோமோ, அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு நல்ல வெற்றி. இந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலம் தனுசுக்கு ஆரம்பம். நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.